வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். யானை குட்டி போடும் என்று பார்த்தால் லத்தி போட்ட கதையாக இலங்கையில் நல்லிணக்கத்துக்கு உகந்த விடயங்கள் வருமென பார்த்தால் ஈழத்தமிழர்களின் உகந்த மலையில் புதிதாக புத்தர் சிலையொன்று முளைத்த கதையும் அதற்கு அருகில் பௌத்த கொடியொன்று பட்டொளி வீசி பறக்கும் காட்சியும் தான் வந்துள்ளது. தமிழர் தாயகத்தில் தமிழர்களின் குடிப்பரம்பல் மிக வேகமாகவும் நுட்பமாகவும் கட்டமைக்கப்பட்ட ரீதியிலும் தென்னிலங்கை சூட்சுமங்களால் மாற்றப்பட்டு வரும் நிலையில் வடக்கை விட கிழக்கின் நிலைமையை சொல்லிக் கொள்ள வேண்டியதில்லை. அவ்வாறாக மிக இக்கட்டான நிலையிலுள்ள கிழக்கில் அம்பாறையின் நிலைமையை விவரிக்க வேண்டியதில்லை. ஏற்கனவே கிழக்கில் தொப்பிக்கலை எனப்படும் தமிழர்களின் குடும்பிமலை, தாந்தாமலை, குசலானமலை, ராஜவந்தான் மலை, சூடைக்குடாமலை, அரிசிமலை, குஞ்சிதபாதமலை, கல்லடி மலை என பல குன்று பகுதிகள் பௌத்த குன்றுகளாக அடையாளப்படுத்தப்படும் நாசகாரம் அரங்கேற்றப்பட்டு வரும் நிலையில் அம்பாறையின் கதியை விவரிக்க வேண்டியதில்லை. அந்த வகையில் ஏற்கனவே சிங்கள மயமாக்கப்பட்டுவிட்ட தமிழர்களின் அழகிய பாறை எனப்படும் அம்பாறையில் கடற்கரை மற்றும் காட்டுப்பகுதியையொட்டி முக்கிய தமிழ் அடையாளங்களில் ஒன்றாக உகந்தமலை முருகன் கோவில் உள்ளது. முருகப்பெருமான் போர் ஒன்றுக்கு பின்னர் எறிந்த வேல் ஆறு பொறிகளாக உருவாகி கொண்ட போது அதன் முதன்மையான பொறி இங்கு விழுந்ததால் முருகன் குடியிருக்க உகந்த மலையாக இது இருந்ததால் இது உகந்த மலையாயிற்று என்பதும், முருகனும் அவரது துணைவியான வள்ளியும் இங்கு வருவதற்கு பயன்படுத்திய படகு இப்போது உகந்தை கடற்கரையில் பாறையாக உள்ளதான ஐதீக கதைகளெல்லாம் உகந்தை மலையை மையப்படுத்தி ஏற்கனவே போதும் போதும் என உள்ளன. இதற்கு ஆதாரமாக உகந்தை ஆலயத்தின் வடக்கு பக்கத்தில் வள்ளிமலை, பிள்ளையார் மலை என குன்றுகளும் உள்ளன. முருகன் குடியிருக்க உகந்த இடமாக இருந்ததால் உகந்த மலை என்ற அடையாளத்தை பெற்ற இந்த இடம் இப்போது சிங்களத்தில் உகந்தவாக மாற்றப்பட்ட நிலையில் தமிழர்களின் கதிர்காமத்தை எவ்வாறு கத்ரகமவாக மாற்றிய நுட்பம் இருந்ததோ அவ்வாறான ஒரு நுட்பத்துக்கு ஏதுவாக உகந்தையும் இப்போது மாற்றப்படும் நிலை எழுகிறது. அந்த வகையில் உகந்தை முருகனின் தீர்த்த கடற்கரையில் உள்ள குன்றில் புதிதாக புத்தர் சிலை குந்த வைக்கப்பட்டு பௌத்த கொடியும் பறக்கவிடப்பட்டுள்ளது.
அதுவும் உகந்தையிலுள்ள வள்ளியம்மன் குன்றில் தமிழர்கள் முருகன் சிலையொன்றை வைக்க கடந்த சில வருடங்களாக முயற்சிகளை செய்து வரும் போதிலும் உகந்தை முருகன் ஆலய சூழல் தமது கட்டுப்பாட்டு பிரதேசங்கள் என்ற அடிப்படையில் ஸ்ரீலங்காவின் வன ஜீவராசிகள் திணைக்களம் அதற்கு தடை விதித்திருந்தது. ஆனால் இப்போது தமிழர்களின் முருகன் சிலைக்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்ட அதே இடத்தில் அம்பாறை மாவட்ட செயலகத்தின் அனுமதியுடன் புத்தர் குந்திவிட்டதாக தெரிகிறது. ஏ கே டி ஆர் தரப்பின் ஆட்சி அதிகாரத்தை பொறுத்தவரை இப்போதெல்லாம் வடக்கு கிழக்கில் கரையோர நிலங்களை நுட்பமாக ஆட்டிய போடும் ஒரு ஆர்ட், அதாவது கலை தலையெடுக்கும் நிலையில் உகந்த மலையில் இரண்டாயிரத்தி பத்தில் இருந்தே புத்தர் சிலை வைக்க முயற்சிக்கப்பட்ட நிலையில் இப்போது அது சாத்தியப்பட்டுள்ளது. வடக்கில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களின் கரையோர கிராமங்களில் உள்ள ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் காணிகளை நுட்பமாக அபகரிக்க ஸ்ரீலங்காவின் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவு சூட்சுமமாக நகரும் பின்னணியில் இப்போது அதற்கும் அப்பாலான புதிய ஆதாரமாக அம்பாறையின் உகந்தை மலையிலும் அயலவன் உடைமைக்கு ஆளாய் பறக்கும் இன்னொரு நிலைக்கு அத்திவாரம் போடப்பட்டது. அதுவும் உகந்தை முருகனின் வருடாந்த மகோற்சவம் இன்னும் சில வாரங்களில் ஆரம்பமாக உள்ள நிலையில் முருகன் தனக்குரிய உற்சவத்துக்கு தயாராகிக் கொள்ள முன்னரே புதிய புத்தர் அங்கு குந்திவிட்டார். இலங்கை தீவை பொறுத்தவரை சிங்களவர்களும் தமிழர்களும் முருகப்பெருமானை தரிசிக்க ஒன்று கூடும் இடங்களில் இரண்டு முக்கியமான இடங்கள். ஒன்று கதிர்காமம், அதற்கு அடுத்தபடியாக இருப்பது உகந்தை முருகன். கதிர்காம திருவிழா நடக்கும் காலத்தில் தான் உகந்தைக்கும் திருவிழா நடப்பது வழமை. வடக்கு கிழக்கிலிருந்து கதிர்காமத்துக்கு நடைவழியாக ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளும் பக்தர்கள் உகந்தை ஊடாகத்தான் தமது பயணத்தை மேற்கொள்வதும் வழமை. அவ்வாறாக பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் உகந்தை முருகன் ஆலய பகுதியில் தங்கித்தான் கதிர்காமத்துக்கு காட்டு வழியாக செல்வார்கள். ஆனால் இந்த வழக்கத்தை முடக்கும் வகையில் அவ்வப்போது உகந்த குமண யால வனப்பாதையை யாத்திரீகர்களுக்கு அனுமதிக்கும் விடயத்தில் ஸ்ரீலங்கா படைத்துறை கராராக நடந்து கொள்வதும் இயல்பு. இவ்வாறான நிலையில் தமிழர்களின் உகந்தமலை வழிபாட்டை இறுக்கி வள்ளிமலை போன்ற பகுதிகளை செல்வதற்கு கட்டுப்பாடுகளை விதித்து நெருக்குவாரங்களை அதிகரித்த நிலையில் இப்போது உகந்தையில் குந்தியுள்ள புத்தர் சிலை புதிய இனப்பரம்பல் வீரியங்களுக்கும் கட்டியம் போடுவது தெரிகிறது. ஏகேடிஆர் தரப்பை பொறுத்தவரை ஸ்ரீலங்கா அரசியல் களத்தில் உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளுடன் எதிர்க்கட்சிகளும் தனது தரப்பும் ஒரு பூனை சுண்டலி விளையாட்டை விளையாடும் நிலையில் இந்த விடயத்தில் எதிர்க்கட்சிகளுக்குள்ள பலவீன நிலையை ஏகேடிஆர் தரப்பு கணிப்பிடுவதால் அதன் சண்ட பிரசண்ட நிலை அதிகரித்து வருகிறது.
sri lanka நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கும் அப்பால் ஏ கே டி ஆரின் தரப்புக்கு பலம் இருந்தாலும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர நாடாளுமன்ற அரங்கம் இப்போது பசவுகள் மற்றும் உசுப்பேற்றல் கருத்துக்களின் அதகல அரங்கமாகிவிட்டது. சில தமிழ் நாடாளுமன்ற முகங்கள் உட்பட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வழங்கிக் கொள்ளும் உரைகள் யாவும் வெறும் உசுப்பேற்றல் உரைகளாக சமூக ஊடகங்களுக்கு மட்டும் பரபரப்பான தீனிகளை அவ்வப்போது போட்டு அடங்கிக் கொண்டு விடுகின்றன. sri lanka நாடாளுமன்றத்தை வழிநடத்தி கொள்ள ஒரு முதுகெலும்புள்ள சபாநாயகரும் இல்லை, அதேபோல அந்த அரங்கில் உண்மையான ஒரு எதிர்கட்சியும் இல்லை. இந்த இரண்டு முகங்களுமே சுரத்து இல்லாத முகங்களாக இருப்பதால் காட்டுக்கத்தல்கள் தான் அந்த அரங்கில் இப்போது எஞ்சி நிற்கின்றன. அதிலும் sri lanka வின் பிரதான எதிர்க்கட்சியாக உள்ள சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்திக்குள் உருவாகியுள்ள புதிய குடுமிப்பிடிகள் அதற்கு புதிய சவால்களையும் தொடர்ச்சியான பதவி விலகல்களையும் பெறுவேறாக தெரிகிறது. நேற்று மாலை வரை சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து அதன் ஐந்து அமைப்பாளர்கள் தொடர்ச்சியாக பதவி விலகியுள்ளனர். உள்ளூராட்சி அமைப்புகளுக்கான நியமனங்களில் கட்சி தலைமை வஞ்சிப்புகளை செய்வதான எதிர்ப்பு கொடியுடனும் எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் பட்டியல் தொடர்பான முகர்ந்து பிடிப்புகளாலும் இந்த பதவி விலகல்கள் கடந்த சனி முதல் அடுத்தடுத்து சஜித் முகாமை அதகலப்படுத்தியது. அண்மைய நாட்களில் உள்ளக குடுமி பிடிகளில் சிக்கி ஒரு முறையான எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட முடியாமல் சஜித் பிரேமதாசா திணறிக் கொள்வது பகிரங்கமாகவே தெரிகிறது. இவ்வாறாக சஜித் பிரேமதாசாவின் ஆளுமை இலட்சணம் வெளிப்படுவதால் இனிமேல் அவர் sri lanka வின் பிரதமராகவோ அல்லது அரச தலைவராகவோ வர முடியாது என்ற நிலைமையும் வலுப்படும் பின்னணியில் அவரது தரப்பின் உள்ளக செல்லரிப்புகள் தீவிரப்படுகின்றன. சஜித் பிரேமதாசா இப்போது தன்னைத்தானே ஒரு வீழ்ந்த நட்சத்திரமாக உறுதிப்படுத்திக் கொள்வது ஏகேடி தரப்புக்கு சாதகமாக மாறத் தலைப்படுகின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் ஏற்படுத்திய தாக்கத்துக்கு தீர்வு காண முடியாமல் ஏகேடிஆர் தரப்பும் சரி எதிர்க்கட்சி அணிகளும் சரி சவால்களை சந்தித்து வரும் நிலையில் அடுத்த வருடத்தில் இடம்பெறக்கூடிய மாகாண சபை தேர்தல்களும் புதிய சவால்களை உருவாக்கும் என்பதை இந்த கட்சிகள் உணர தலைப்படுகின்றன. இந்த முன்னெச்சரிக்கை காரணமாக தந்திரங்கொண்ட சில அரசியல் முகங்கள் இதற்காக சில நுட்பமான விடயங்களை நகர்த்த தலைப்படுகின்றார்கள். அந்த வகையில் தமிழரசு கட்சியில் உள்ள சுமந்திரன் போன்ற முகங்கள் தமக்கு காலம் வழங்கிக் கொள்ளும் வாய்ப்புகளை கச்சிதமாக பயன்படுத்த முனைவது தெரிகின்றது. அந்த வகையில் எதிர்வரும் வடமாகாண சபை தேர்தலில் வடக்கின் முதலமைச்சர் ஆசனத்துக்கு சுமந்திரன் திட்டமிடுவதாக கருதப்படும் பின்னணியில் தற்போது தம்பிக்கு பெண் பார்த்தது போலவும் கம்புக்கு களை எடுத்தது போலவும் சுமந்திரன் தனது நகர்வுகளை நகர்த்துகின்றார். அவ்வாறான நகர்வுகளில் ஒன்றாகத்தான் அவரது மக்களுக்கான நீதி அமைப்பு என்ற காணிகளை காக்கும் பொறிமுறை வந்திருப்பதாக தெரிகிறது. வடக்கின் கரையோர கிராமங்களில் உள்ள ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் காணிகளை நுட்பமாக அதிகரிக்க திட்டமிடும் ஸ்ரீலங்காவின் காணி நிர்ணய கட்டளை சட்டத்துக்கு எதிராக சுமந்திரனின் ஆலோசனை முகாம் இப்போது மரவுரியை தருகின்றது. ஆனால் நுட்பமான இந்த காணி அபகரிப்புக்கு ஏதுவான வர்த்தமானி அறிவித்தல் இன்னமும் நடைமுறையில் உள்ள நிலையில் அந்த வர்த்தமானியை நீக்கும் வகையிலான மக்கள் போராட்டங்களுக்கு தமிழ் கட்சிகள் தமக்கிடையில் ஒன்று கூட தவறுவது ஏகேடிஆர் தரப்புக்கு சாதகங்களை வழங்க தலைப்படும் பின்னணியில் தான் இந்த ஆலோசனை முகாம் மரவுரி தரிக்கப்படுகின்றது. அந்த வகையில் நேற்று சுமந்திரனின் இந்த காணிகளை பாதுகாக்கும் மக்களுக்கான நிதியமைப்பு இருபது சட்டவாளர்கள் மற்றும் பதினைந்து சட்டத்துறை கற்கை மாணவர்களின் பங்களிப்புடன் வடமராட்சி கிழக்கின் வெற்றிலைக்கேணியில் சட்ட ஆலோசனை முகாம் ஒன்றை நடத்தியது. யார் குற்றினாலும் அரிசியாகட்டும் என்ற வகையில் ஸ்ரீலங்காவின் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்ட இடங்களில் உள்ள காணிகளை அதன் உரியவர்களுக்கு ஒப்படைக்கும் பணிக்காக உருவாக்கப்பட்ட இந்த சட்டக்குழுவின் நோக்கம் ஒருபுறத்தே சாதகமாக நோக்கப்பட்டாலும் சர்ச்சைக்குரிய இந்த வர்த்தமானியை மீளெடுப்பதே இதற்குரிய உண்மையான முறையான தீர்வாக இருக்கக்கூடும். ஏனென்றால் குறித்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்ட காலக்கெடுவாக இருக்கக்கூடிய மூன்று மாத காலம் இந்த வாரத்துடன் இரண்டு மாதங்களை ஏற்கனவே கடக்கின்றது. ஆகையால் இன்னும் இந்த காலக்கெடுவில் இன்னும் ஒரு மாத காலமே எஞ்சியிருக்கும் நிலையில் அதற்கிடையில் தங்களின் காணிகள் என உரிமை கோரும் மக்களுக்கு சுமந்திரனின் சட்ட முகாம் எவ்வாறு உதவப் போகின்றது என்பதும் ஒரு கேள்வியாகும். இதே போலவே இவ்வாறான உரிமை கோரலை செய்ய தவறும் காணிகள் இந்த காலக்கெடுவுக்கு பின்னர் இயல்பாகவே அரசாங்கத்தின் உடைமையாகிவிடும் காணிகளாக விடும் என்ற இன்னொரு கசப்பான அபாயமான யதார்த்தமும் இருக்கின்றது. இதனால் சுமந்திரனின் சட்ட ஆலோசனை முகாம் காணி சுவீகரிப்புக்கு எதிரான போராட்டத்தின் முதற்கட்ட முன்னெடுப்பாக கருதப்பட்டாலும் இதனை அவரது கருத்தே உறுதிப்படுத்தினாலும் சர்ச்சைக்குரிய இந்த வர்த்தமானியை முற்றாக மீளெடுப்பதற்கான அழுத்தங்கள் தான் இதற்குரிய தீர்வாக இருக்கக்கூடும் என்பதுதான் அழுத்தமாக கூறப்படுகிறது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் உக்ரைன் மீது ரஷ்யா கடந்த வார இறுதியில் கடும் வான்வழி தாக்குதல்களை நடத்திய நிலையில் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின் முழுமையான பைத்தியக்காரராகி விட்டதான ஒரு கடுமையான விமர்சனத்தை அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் trump முன்வைத்துள்ளார். இந்த கடும் விமர்சனத்தை வெளியிட்ட trump உக்ரேனிய பிரதேசங்களை முழுமையாக கைப்பற்றும் ரஷ்யாவின் எந்த ஒரு முயற்சியும் அதன் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும் என்றும் எச்சரித்தார். கடந்த சனியன்றும் நேற்றும் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்கள் மூலம் ரஷ்யா உக்ரைன் மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு பின்னர் இந்த காட்டமான கருத்தை தெரிவித்த trump விளாடிமிர் புட்டினுடன் தனக்கு எப்போதும் நல்ல உறவு உண்டு என்றாலும் தற்போது புட்டினுக்கு ஏதோ நடந்து அவர் முற்றிலும் பைத்தியமாகிவிட்டதாக குறிப்பிட்டார். உக்ரைன் மீது நேற்று அறுபத்தி ஒன்பது ஏவுகணைகள், இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்கள் உட்பட முன்னூற்றி அறுபத்தி ஏழு வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்ட நிலையில் இந்த தாக்குதல்களில் உக்ரைனில் பதிமூன்று பேர் பலியானதாக அறிவிக்கப்பட்டது. அமெரிக்கா மற்றும் ஏனைய மேற்குலக நாடுகளின் மௌனம் விளாடிமிர் புட்டினை உக்ரைன் மீதான தாக்குதல்களை ஊக்குவிப்பதான ஒரு கடுமையான விமர்சனத்தை உக்ரைனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி முன்வைத்த நிலையில் புட்டின் முழு பைத்தியக்காரராகிவிட்டதான விமர்சனத்தை trump முன்வைத்துள்ளார். கடந்த பிப்ரவரி நடுப்பகுதியிலிருந்து டொனால்ட் trump உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்துக்கு மீண்டும் மீண்டும் அழைப்பு விடுத்தாலும் இதுவரை அந்த விடயத்தில் ரஷ்யா எந்தவிதமான உறுதி முடிவுகளையும் வெளிப்படுத்தவில்லை. கடந்த திங்கட்கிழமை கூட டொனால்ட் trump புட்டினுடன் இரண்டு மணி நேரம் தொலைபேசியில் பேசிய நிலையில் இப்போது அவரது கடுமையான கருத்து வந்துள்ளது. உக்ரைன் மீதான தாக்குதலுக்கு புட்டினை ஒரு பைத்தியக்காரர் என குறிப்பிடும் அதே டொனால்ட் trump காசா மீது மிக மிக அவலமான தாக்குதல்களை தொடுத்து அந்த பிராந்தியத்தை முழுமையான பட்டினிச்சாவின் விளிம்புக்குள் தள்ளி வரும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு குறித்து காட்டமாக இதுவரை எதுவுமே குறிப்பிடவில்லை. காசாவில் ஹமாஸ் அமைப்பை துடைத்து அழிப்பது, அந்த பிராந்தியத்தை முழுமையாக கைப்பற்றுவது ஆகிய இரண்டு முக்கிய குறிக்கோள்களுடன் இஸ்ரேல் தனது கிதியோன்களின் தேர் என்ற இறுதிக்கட்ட இராணுவ நடவடிக்கையை தற்போது தீவிரமாக நடத்தி வரும் நிலையில் இந்த நடவடிக்கையால் காசா மிகப்பெரிய அவலத்தையும் தினசரி பலிகளையும் கடந்த சில நாட்களாக சந்தித்து வருகின்றது. நேற்றிரவு மத்திய காசாவில் இடம்பெயர்ந்த குடும்பங்கள் தங்கியிருந்த பாடசாலை மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இருபத்தி நான்கு பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக மருத்துவர்கள் அறிவித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபரில் இருந்து இஸ்ரேலிய ராணுவம் காசா மீது நடத்திய தாக்குதல்களில் இதுவரை ஐம்பத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் அமெரிக்காவை நோக்கிய ஏற்றுமதி பொருட்களுக்கு எதிர்வரும் முதலாம் தேதியிலிருந்து ஐம்பது சதவீத வரி விதிக்கப்படும் என அறிவித்த trump தற்போது அந்த வரி விதிப்பு விடயத்தில் ஒரு யூ வடிவ திருப்பத்தை எடுத்து இந்த நகர்வை ஜூன் ஒன்பதாம் தேதி வரை தாமதப்படுத்தியுள்ளதாக அறிவித்தார். நாடுகள் மீது வரிகளை அறிவிப்பது, பின்னர் அவற்றை மீளெடுப்பது அல்லது தாமதப்படுத்துவதென trump அடிக்கடி செய்வதால் உலக பங்குச் சந்தைகள் குழப்பத்தில் ஆழ்ந்துள்ள நிலையில் ட்ரம்பின் புதிய அறிவிப்பும் வந்தது. ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் தன்னுடன் தொலைபேசியில் பேசிய போது வெளிப்படுத்திய சில நல்ல அறிகுறிகளை அடுத்து தான் இந்த தாமதத்தை செய்வதாகவும் trump குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அமெரிக்காவுடன் இந்த வரி விதிப்பு குறித்து தீவிரமான பேச்சுவார்த்தையில் இறங்க விரும்புவதாக ஐரோப்பிய ஆணைய தலைவர் தனக்கு தொலைபேசியில் கூறியதாகவும் trump குறிப்பிட்டிருப்பது இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.